ஓம் அங்கயற்கண்ணம்மையே போற்றி.
மீனாட்சியம்மை பிள்ளைத் தமிழ் செங்கீரைப் பருவம் வேறு பாடல் ஆறு.
முக மதி ஊடு எழு நகை நிலவு ஆட. முடிச் சூழியம் ஆட. முரி புருவக் கொடி நுதல் இடு சுட்டி. முரிப்பொடு அசைந்து ஆட. இகல் விழி மகரமும் அ மகரம் போலும் இரு மகரமும் ஆட. இடு நூபுர அடி பெயரக் கிண்கிண் எனும் கிண்கிணி ஆட. துகிலொடு சோர்தரு கொடி நுண் மருங்குல் துவண்டு துவண்டு ஆட. தொந்தி சரிந்திட உந்தி கரந்து ஒளிர் சூலுடை ஆல் அணை மற்று. அகில சராசரம் நிகிலமோடு ஆடிட. ஆடுக செங்கீரை. அவனி தழைந்திட மவுலி புனைந்தவள். ஆடுக செங்கீரை.
பொழிப்புரை. தாயே! அங்கயற்கண்ணி, நீங்கள் வலம் வரும்போது, உங்கள் அழகான முகத்தின் புன்னகை, பிரகாசிக்கும் நிலவைப் போல ஒளிர்கின்றது. உச்சிக் கொண்டையும் அதில் அணிந்திருக்கின்ற ஆபரணங்களுடன் நடனமாடுகின்றன. உங்கள் வளைந்த புருவமாகிய கொடியும், நெற்றியில் அணியப்பட்ட சுட்டி என்னும் நகையும் அசைந்து நடனமாடுகின்றன. போர் செய்கின்ற கண்களாகிய மகர மீன்களும், அம்மகர மீன்கள் போன்ற இரு மகரவடிவிற் செய்யப்பட்ட காதணிகளும் ஆடுகின்றன. உங்கள் திருவடிகள் நடக்கும் போழ்து காலில் அணிந்துள்ள கிண்கிணி எனும் சிலம்பு கிண் கிண் என்றொலிக்கின்றது. தாயே! அங்கயற்கண்ணி, நீங்கள் வலம் வரும்போது, தளர்கின்ற கொடி போன்ற மெல்லியதான உங்கள் இடை துவண்டு தளர்ந்து ஆடையுடன் ஆடுகிறது. ஆலிலை போன்ற வயிறு சரிய கொப்பூழ் மறைந்து பிரகாசிக்கிறது. தாயே! உலகத்தில் உள்ள இயங்கும் பொருள் மற்றும் இயங்காப் பொருள் ஆகிய எல்லாம் ஆடும்படி செங்கீரை ஆடியருள்க. இந்த உலகம் செழிக்கும்படி முடி சூடியருளிய மீனாட்சியம்மையே! செங்கீரை ஆடியருள்க.
Meaning, Oh, Goddess Angayarkanni, as you crawl, the smile on your beautiful face shines, like the glowing moon. Your dark, bunch-like hair dances, with its ornaments. Your curved eyebrows, and the golden chutti ornament that hangs over your forehead dance.
Your Makara fish-like eyes are contending with one another, and the Makara ornaments that hang on your ears dance together. The kin kini anklets sound like kin kin when the divine feet walk. O Goddess Angayarkanni, as you crawl, your waist, which is as thin as a creeper, dances with your dress. Your abdomen is broad, as a banana leaf moves, and your navel, which is hidden in your belly, shines. O Mother of all worlds, as you crawl, all the moving and unmoving creatures of all worlds dance. Lift up your head, crawl, and grant us your grace. You are crowned to make this world flourish. Lift up your head, crawl, and grant us your grace.